ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் சூரை மீன் பிரட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: நன்கு முள்ளில்லாத சூரை மீன் துண்டுகள் பதினைந்து, கொஞ்சம் பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு பொடி உப்பு. அதற்கு தேவையான மசாலாக்கள்: கால் ஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் நல்ல மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி. இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பிசைந்து பத்து நிமிடம் ஊற வைக்கவும். பத்து நிமிடங்கள் மசாலா ஊறிய மீன் துண்டுகளை ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நன்றாக காய்ந்ததும் ஒவ்வொரு துண்டுகளாக போட்டு இரண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொன்னிறம் வரும் வரை பொரித்து எடுக்கவும். எண்ணெய் காய்ந்ததும் அடுப்பை மிதமான தீயில் வைத்து ஒவ்வொரு துண்டுகளாக போட்டு பொரிக்கவும். சூரை மீன் பிரட்டு செய்ய அடுத்து தேவையான பொருட்கள்: பதினைந்து சிறிய வெங்காயம் நறுக்கியது, ஒரு பச்சை மிளகாய், ஒரு சிறிய தக்காளி சிறிதாக நறுக்க வேண்டும், ஒரு கொத்து கருவேப்பிலை, சிறிது ரம்ப இலை, அரை கப் தேங்காய்பால். பின்பு ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து நாம் பொரித்த எண்ணெயில் தேவையான அளவு விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, கறிவேப்பிலை, ரம்ப இலை போட்டு தாளிக்கவும். பின் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நன்றாக வதக்கவும். வெங்காயம் நன்கு வதங்கியவுடன் தக்காளி சேர்த்து வதக்கவும். தக்காளி நன்கு வதங்கியவுடன் மசாலாக்களை சேர்க்கவும். தக்காளி நன்கு வதங்கியவுடன் மசாலாக்களை சேர்க்கவும்.
கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் ஜீரகப்பொடி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகப்பொடி, கால் ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆகியவற்றை சேர்த்து அரை நிமிடம் கிளறி பின்பு எடுத்து வைத்துள்ள தேங்காய் பாலை ஊற்றவும். தீயை மிதமாக வைத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இரண்டு நிமிடம் கொதிக்க விடவும். இரண்டு நிமிடம் கழித்து பொரித்து வைத்துள்ள மீன் துண்டுகளை குழம்பில் போடவும். பின்பு நறுக்கி வைத்துள்ள கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கவும். இப்போது சுவையான சூரை மீன் பிரட்டல் தயார். நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.